இப்போ உங்க கூட பரப்புரை செஞ்ச களப்பணியாளருக்குலாம் நீங்கள் என்ன சொல்ல விரும்புறீங்க?
அது வந்து உண்மையாகவே வந்து ஒரு வேட்பாளராக தம்பி seeman என்னை அறிமுகப்படுத்தும் போது அதை ஏற்றுக்கிற மனப்பக்குவம் வந்து இவங்க தான் அப்படின்ற மனப்பக்குவம் அடையிறது இருக்கு இல்லையா, அது பெரிய செய்தியாக நான் பார்க்குறேன். அது வந்து என் தம்பிகளுடைய மனசு அதை ரொம்ப seeman தம்பி சொல்லிட்டாரு அப்படிதான், அதை தாண்டி ஒரு சிந்தனை அவங்களுக்கு வரல.
ம்.
ஆனால் என்னை போற்றி கொண்டாடினாங்க ரொம்ப.
ம்.
என்னுடைய வயது காரணமாக நான் எதுலேயும் நெருக்கடியில் சிக்கிடக்கூடாதுன்னு நினச்சாங்க.
ம்.
அவங்க உள்ள உறுதியை பார்த்து எனக்கு நான் பெருசாக உள்ள உறுதி ஏற்பட்டது. நிறைய இடத்துல பிள்ளைகள் வந்து பகுதி நேரமாக வேலை பார்த்துட்டு இல்லை வீட்டு இந்த வேலைக்கு விடுப்பு போட்டுட்டு இதுக்காக வந்தாங்க. அவங்களுக்கெல்லாம் இன்னும் கொஞ்சம் நான் வந்து இன்னும் கொஞ்சம் பண அளவில் ஒரு நல்ல இது அவங்களுக்கு ஒரு ஓய்வுக்காக ஒரு இதெல்லாம் செலவு பண்ணணும் அப்படின்ற இது எனக்கு ஏற்பட்டது. அந்த அளவில் களத்தில் உழைச்சாங்க அவங்க. அதாவது ஒரு ஒரு அனுமதி வாங்குறதுலேருந்து ஆரம்பிக்குது அது. அப்போ நாளைனா நாளை பரப்புரைன்னா முன்னால் அனுமதி வாங்குறதுலேருந்து ஒரு வாரமாக அவங்க அலைய வேண்டியிருக்கு, அனுமதி வாங்க வேண்டியிருக்கு.
அதுதான்.
அது ஒரு பக்கம். அந்த இது ஆட்டோவோ எதையோ ஏற்றுறது ஒரு பக்கம், கொடிகளை கொண்டு வந்து நிறுத்துறது ஒரு பக்கம், அதுக்கப்புறம் காலையில் உணவுக்கு தயார் பண்ணுறது ஒரு பக்கம். வந்து பல அதில் வந்து நிதி நெருக்கடி இருக்குது.
ம்.
இதையெல்லாம் சமாளித்து சமாளித்து ஒவ்வொரு இடத்துலையும் முன்னுக்கு வந்தது, ஒரு இடத்தையும் கொண்டு போனது வந்து பெரிய செய்தியாக அதை பார்க்குறேன். அவங்களுடைய பெரிய உழைப்பு தான் வந்து இந்த வெற்றி அப்படின்னு வருகிற பொழுது முதல் வந்து நாம் தமிழர் கட்சியுடைய தம்பி seemanஉடைய பேர் உழைப்பு, அவருடைய கொள்கை பரப்புரை, அது முதல் படி.
ம்.
ரெண்டாவது படின்னு பார்க்கும்போது எங்கள் நாம் தமிழர் கட்சியினுடைய தம்பியுடைய மாவட்ட பொறுப்பாளர் தொடங்கி அதில் ஒவ்வொரு உறுப்பினருடைய கடின உழைப்பு.
ம்.
அதில் வந்து எனக்கு பெண்கள் கொஞ்சம் பேர் தான் வந்திருந்தாங்க. அதில் பெண்கள் வந்து எனக்கு வந்து ரொம்ப பெரிய ஆதரவு தந்தாங்க. கொஞ்சம் பேர் தான் இருந்தாலும் அந்த மூணு பேர் வந்திருந்தாங்க.
ம்.
அந்த 3 பேரும் எனக்கு பெரிய ஆதரவு தந்தாங்க. சின்னத்தை பரப்புவதற்கு, ஒளிவாங்கி மூலமாக பரப்புவதற்கு அவங்க வந்து பெரிய உதவி பண்ணாங்க. அது ஒருத்தர்னா வந்து எனக்கு வந்து 8 நாட்களுக்கு மேலே தொடர்ந்து வந்து வந்து பண்ணாங்க, பரப்புரைக்கு வந்து பண்ணாங்க.
பரப்புரை கொஞ்சம்.
அதெல்லாம் வந்து விருகம்பாக்கத்துலேயே ஆகட்டும், இங்கே சோழிங்கநல்லூர்லேயும் எனக்கு வந்து பெரும்பாக்கத்தில் எல்லாருமே அதை நல்லா பண்ணாங்க. சசிரேகான்னு சொல்லியிருக்காங்க. அவங்க வந்து எனக்கு ரொம்ப பெரிய உதவி பண்ணாங்க. பெண்கள் அளவில் எனக்கு பெரிய இது வந்து என்னுடைய கணவர் வந்து உண்மையாக இங்கே சொல்லி ஆகணும், அந்த 21 நாளும் என்னோட வந்து பயணித்து எனக்கு வந்து துணையாக இருந்தார். என்னுடைய சோர்வுக்கும் என்னுடைய இதுக்கும் அவர் வந்து அவருடைய ஊக்கம் வந்து எனக்கு ரொம்ப பெரும் உதவியாக இருந்தது. 21 நாள் தொடர்ந்து கூட வந்து எனக்காக இருந்தது. என்னுடைய வயதை ஒத்து இருக்கிறவர் தான். அதனால் எனக்கு அவருடைய பலமும் எனக்கு வந்து பெரிய பலமாக இதில் இருந்துச்சு.
அண்ணன் seeman அதுக்கப்புறம் ஏதாவது தேர்தல் முடிஞ்சதுக்கு அப்புறம் சந்திச்சிங்களா? இல்லை அண்ணன் seeman அவர்கள் உங்களை தொடர்பு கொண்டு ஏதாவது விஷயங்கள் ஏதாவது ஷேர் பண்ணிக்கிட்டாரா உங்ககிட்ட?
நம்பிக்கையோடு இருங்கம்மா, வெற்றி பெறுவோம் அப்படின்னு சொன்னார்.
ம். அதான்.
அதுதான் நான் அவர் பகிர்ந்துக்கிட்ட ஒரு செய்தி.
ஓகே. இல்லை அண்ணனுக்கு ஏதாவது செய்தி போயிருக்குல்ல, இந்தந்த தொகுதியிலேருந்து இவ்வளோ வாக்குகள் நமக்கு வந்திருக்கு.
அதுதான் அடிப்படையில் தான் சொன்னார் அவர்.
ஓகே.
நீங்கள் நம்பிக்கையோடு இருங்க, செய்திகள் சிறப்பாக வந்துட்டுருக்குது, நாம் வெற்றி பெறுவோம் அப்படி அந்த குறுஞ்செய்தி மூலமாக பேச.